சுக்கிரன் சூரியனோட சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலம் சுகபோகத்தை தரக்கூடியதாக தான் இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள் அமைஞ்சிருக்குது. மேலும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்களில் எந்த மாதிரியான பலனை நீங்கள் தொடர்ந்து பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். மாதத்தோட தொடக்கத்திலேயே மேசராசி அன்பர்களுக்கு வீட்டு விசேஷங்கள் நடத்துறதுல ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி முன்னோர்கள் வசந்தத்தை அள்ளி வழங்கக்கூடிய வைகாசி மாதத்துல கோவில்களில் உற்சவங்கள் கொண்டாடக்கூடிய இந்த மாதங்களில் பலவிதமான மாற்றங்களை மேசராசி அன்பர்கள் பெற போறீங்க. முருகனோட அவதார தினமான வைகாசி விசாகம் கூடவே வரதால முருகன் உறையக்கூடிய அறுபடை வீடுகளும் அதே மாதிரி அத்தனை முருகத்தலங்களும் விசாக திருவிழா கோலாகலமாக நடைபெறும். இந்த மாதம் முழுவதுமே நீங்க முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டு வர்றது மேலும் சிறப்புக்குரிய விஷயங்கள் உங்க வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கும். ஆயுள், செல்வம், புத்திர பேரு அனைத்தையும் அளிக்கக்கூடிய மாதமாக இருக்கக்கூடியதான் வைகாசி மாதம். வைகாசி மாதத்துல இந்த மேசராசி அன்பர்கள் எந்த மாதிரியான பலனை நீங்க தொடர்ந்து பெற போறீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் நம்ம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம ஜோதிட ரீதியா அணுகிறது மூலமா கூட ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களால் பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. உங்க வாழ்க்கையிலும் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும்னு நினைச்சீங்கன்னா வாராகியம்மன் ஜோதிட நிலைய நிர்வாகி பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இயல்பாகவே இந்த மேசராசிக்காரங்க எண்ணிலடங்காத நல்ல குணங்களை பெற்றிருக்கக்கூடியவங்க, அமைதியானவங்க, ஒழுக்கமானவங்க. மனித நேயங்கிறது உங்ககிட்ட எப்போதுமே இருக்கும். இரக்கம், மனித நேயம், உண்மையோட சொரூபமாக திகழக்கூடிய நீங்கள் எல்லா ராசிக்காரங்களோடும் உச்சம்னே சொல்லலாம். தர்மத்திலையும் தலை சிறந்தவங்களா இருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. மற்றவங்களுக்கு ஒரு உதாரணமாக வாழ்ந்து காட்டக்கூடியவங்களா இருப்பீங்க. வாழ்க்கை பற்றின ஒரு தனி சித்தாந்தமே உங்ககிட்ட இருக்கும். எதுலையுமே முன்னாடி தான் நிற்கணும்னு நினைக்கக்கூடிய இந்த மேசராசி அன்புகளுக்கு இந்த மாதங்களில் எந்த மாதிரியான பலனை நீங்கள் பெற போறீங்கன்னா, சூரியன் இரண்டாவது இடத்துல இருக்கிறதால தொழில் உத்தியோகத்துல மேன்மைங்கிறது இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாசத்துல இருக்குது. அரசாங்க அதிகாரிகளுக்கு சம்பளம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்துல இருக்குது. செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்கிறதால மனசுல சஞ்சலங்கிறது அப்பப்போ உண்டாகும். சகோதரர்கள் கூட உங்களுக்கு இந்த மாசங்கள உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படலாம். புதன் உங்க ஜென்ம ராசியில இருக்கிறதால படிப்புல நீங்க கவனம் செலுத்துறது நல்லது. எந்த அளவுக்கு உங்களுடைய உழைப்பு இருக்குதோ அந்த அளவுக்கு வெற்றிங்கிறது உங்களுக்கு இருக்கும். நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஜென்ம ராசியில இருக்கக்கூடிய புதனால வாக்கு வன்மைங்கிறது அதிகரிக்கும். அதாவது உங்க பேச்சுல ஒரு வசீகர தன்மையும் வாக்கு பலிக்கக்கூடிய தன்மை இந்த மாதங்களில் ஏற்படும். குரு உங்க ராசியில எட்டாம் இடத்துல இருக்கிறதால பண வருமானங்கிறது அதிகரிக்கக்கூடிய வகையில தான் இருக்குது. உறவினர்களுக்கு கூட கடன் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படலாம். சுக்கிரன் உங்க ஜென்ம ராசியில இருக்கிறதால மனசுல சந்தோஷங்கிறது இருக்கும். 21ஆம் தேதிக்கு பின்னாடி வீட்டில் ஆடம்பர பொருள் சேர்க்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலான மேசராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. சனி உங்க ராசியில ஒன்பதாவது இடத்துல இருக்கிறதால தொழில் உத்தியோகத்துல கவனமா இருக்கிறது ரொம்ப முக்கியம். படிப்புல அதிகமா கவனம் செலுத்துறது நல்லது. ராகு மூன்றாம் இடத்துல இருக்கிறதால மனசுல தேவையில்லாத ஒரு சலனங்கிறது உண்டாகும்.
மனசை ஒருமுகப்படுத்த பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நல்லது. கேது உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறதால உயர் படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதங்களில் தாராளமாக படிக்கலாம். அதே மாதிரி மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்களில் திட்டமிட்டு செஞ்சு எந்த ஒரு காரியத்தையும் முடிக்கக்கூடிய திறமைங்கிறது ஏற்படும். அதே மாதிரி வீண் மனக்கவலைங்கிறது அப்பப்போ ஏற்படும். அது நீங்கவும் செய்யும். பண வரத்து கூட இந்த மாசத்துல இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. முயற்சிகளில் இருந்துட்டு அந்த தடை எல்லாமே இந்த மாதங்களில் இருந்து நீங்கும். அதே மாதிரி சில பேருக்கு இடம் விட்டு இடம் போகக்கூடிய வாய்ப்பு, வெளியில தங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். குடும்பத்துக்காக ஓயாம உழைச்சிட்டு இருக்கிற உங்களுக்கு தக்க சமயத்துல அனைவரோட பாராட்டுங்கிறது இந்த மாசத்துல கிடைக்கும். சுமூகமான முடிவுகள் எல்லாமே அனைத்து விஷயங்களுமே உங்க கைக்கு எட்டக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மாசத்துல இருக்குது. அதே மாதிரி உடன் பிறந்தவங்க உங்க பேச்சுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தூரத்திலிருந்து வர செய்தி கூட உங்க மனசுக்கு இனிமையாக தான் இந்த மாசத்துல இருக்கும். திருமண விஷயம் கை கூடக்கூடிய வாய்ப்பும், இது வரைக்கும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த இல்லாத அளவுக்கு வரன் வரக்கூடிய வாய்ப்பும் ஒரு சில பேருக்கு அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கிறவங்க போட்டியை சந்திக்க வேண்டியதாக தான் அந்த மாசத்துல இருக்கும். வாடிக்கையாளர்களோட கடுமையான பேச்சை நீங்க தவிர்க்கிறது இந்த காலத்துல நல்லது. எந்த அளவுக்கு உங்க பேச்சுல இனிமையை கூட்டுறீங்களோ அந்த அளவுக்கு வாடிக்கையாளர்களை உங்களால கவர முடியும். லாபம் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் குறைவாக தான் இந்த மாசத்துல இருக்குது. பழைய பாக்கிகள் கூட வசூலாகக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்குது. எதிர்பார்த்த நிதி உதவி எல்லாமே இந்த மாசத்துல கிடைக்கும். அரசாங்கம் மூலமா நடக்க வேண்டிய காரியங்கள்ல சாதகமான நிலை ஏற்படும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களா இருந்தா சிறப்பான பலன் கிடைக்க போகுது. புதிய பொறுப்பு வந்து சேரும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களுக்கு அப்பப்ப ஏற்படுங்கிறதால எச்சரிக்கையா இருங்க. மற்றவங்களோட அனுசரிச்சு போகிறதா இந்த காலத்துல நல்லது. நண்பர்களும் பகை ஏற்படலாங்கிறதால முடிஞ்ச வரைக்குமே பேச்சில் நிதானமாக இருக்கிறதும் மற்றவங்க விஷயத்துல தேவையில்லாமல் தலையிடுறதையும் நிறுத்திடுங்க. பிடிவாதத்தை விட்டுறது காரிய வெற்றிக்கு உதவும். வீண் குற்றச்சாட்டுக்கு ஆளாக நேரிடலாங்கிறதால இந்த விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது அவசியம். கலைத்துறையில் இருக்கிறவங்க வாகனங்களை ஓட்டிட்டு போகிறப்ப கவனமாக இருங்க. உங்களுடைய உடைமைகளையும் நீங்கள் கவனமாக பாதுகாத்துக் கொள்றது தான் இந்த காலத்தில் நல்லது. அதே மாதிரி மனசில் தனிமையாக இருக்கிற மாதிரி ஒரு எண்ணம் மனசில் தோன்றும். அரசில் இருக்கிறவங்க மற்றவங்களுக்கு மன கஷ்டம் ஏற்படக்கூடிய வகையில் அடுத்தவங்களுடைய கடமைக்கு நீங்கள் பொறுப்பேற்காமல் இருந்துட்டாவே இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. எந்த ஒரு காரியமும் மந்தமாக கொஞ்சம் நடக்கும். பெண்களாக இருக்கிறவங்க மனசில் துணிச்சலுங்கிறது இந்த மாசத்துல அதிகரிக்கும். திட்டமிட்டு செயலாற்றி காரிய அனுகூலம் பெறக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த மாசத்துல பெற போறீங்க. உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் பசி இல்லாமல் இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். மாணவர்களாக இருக்கிறவங்க கல்வியை பற்றின கவலைங்கிறது அப்பப்போ உண்டாகும். தடையை தாண்டி முன்னேறணும்னா கடுமையான உழைப்பு கொடுங்க, வெற்றிங்கிறது நிச்சயம். அதே மாதிரி நட்சத்திர பலன் பார்க்குறப்ப அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் உறவினரோட வகையில தவிர்க்க முடியாத சுப செலவுங்கிறது கொஞ்சம் சுமக்க வேண்டியதாக தான் இருக்கும். முக்கியமான பயணம், முக்கியமான பிரமுகர்களோட சந்திப்பு இது எல்லாமே இந்த மாசத்துல இருக்கும். அது உங்க எதிர்காலத்துக்கு நல்ல அஸ்திவாரமா இருக்கும். சிலர் கூட்டு முயற்சிகளில் லாபம் தேட முடியும். சிலருக்கு குடும்பத்தோட கூட்டு சேர்ந்து தொழில் செஞ்சு லாபம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு அமையும்.
பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் ஆரோக்கியங்கிறது நல்லா தான் இருக்குது. தொழில், வேலை, உத்தியோகம் இதில் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கவலையை விடுங்க. சேமிப்புங்கிறதும் கிடைக்கும். உங்கள் உழைப்பும் நம்பிக்கை உங்களுக்கு முழுமையான பலனையும் திருப்தியும் தரக்கூடிய வகையில் தான் இருக்குது. எதிர்ப்பு இடையூறு ஒரு பக்கம் இருந்தாலுமே உங்களுடைய தன்னம்பிக்கையாலும் தைரியத்தாலையும் விடாமுயற்சியோட போராடி எதிர்த்து நின்று வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு இந்த மாசத்துல அமைஞ்சிருக்குது. கார்த்திகை 1ஆம் பாதம் உடையவங்களுக்கு இந்த மாதம் கடமையை சரியாக செய்வீங்க. பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்காதுனாலுமே அப்பப்போ வைத்திய செலவு, வீண் செலவு, வீண் விரைய செலவு இது எல்லாமே தவிர்க்க முடியாததாக இருக்குது. அதனால சில சமயம் விரக்தி மனசுல ஏற்படலாம். மனசுல ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாக்குங்க. தொழில், வியாபாரம், உத்தியோகத்துல பிரச்சனைங்கிறது இருக்காது. அதனால கவலையை விடுங்க. அதே மாதிரி நீங்க துர்க்கை அம்மனுக்கு அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யறது எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு அமையும். அதே மாதிரி காரிய தடையும் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வைகாசி மாதத்துல மேசராசி அன்பர்களுக்கு குருவோட யோகமும் இருக்கிறதால ரொம்ப சாதகமான பலன் தான் கிடைக்கும். உங்களுடைய நிதி நிலைமை அதிகரிக்கும். அதிக பணம் சம்பாதிக்க முடியும். அலுவலகத்துல உங்களுடைய பணி பாராட்டக்கூடிய வகையில் இருக்கும். சம்பாதிக்கிறதுல வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தகுதிக்கேற்ற பதவி உயர்வு, சம்பளம் இது எல்லாமே கிடைக்கும். வியாபாரம் செய்யறவங்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தி வெற்றியடையக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மாசத்துல பெறுவீங்க. குரு சுக்கிரன் ரெண்டு பேரோட கூட்டணி இந்த மாசத்துல இருக்கிறதால நன்மைங்கிறது ஒரு பக்கம் இருக்கத்தான் செய்யும். மாசத்தோட தொடக்கத்திலேயே குடும்பத்துல உறவினர்களோட கருத்து வேறுபாடு ஏற்படலாங்கிறதால பொறுமையா இருங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படுங்கிறதாலையும் பொறுமையா இருங்க. இருந்தாலுமே ரெண்டு பேருக்கும் இடையே நெருக்கம், மகிழ்ச்சி இது எல்லாமே இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்கிறதால உறவினர்கள் வருகையும் வீட்டுல மகிழ்ச்சி, உற்சாகம், வீடே களை கட்ட தொடங்கும். பணப்புழக்கமும் அதிகரிக்கும். புதுசாக ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு ஏற்படும். புதுசாக மின்சாரம், மின்னணு சாதனம் வாங்குவீங்க. இல்லைன்னா வீடை புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்பு கூட பெறுவீங்க. குடும்ப உறுப்பினர்களோட தேவையை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பும், சிலருக்கு வெளி மாநிலங்களில் புண்ணிய தலங்களை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். குடும்பத்தோட சுற்றுலா சென்று வர்றதுக்கான வாய்ப்புங்கிறது பல பேருக்கு ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி அலுவலகத்தில் பணிச்சுமைங்கிறது அதிகரிக்கும். உங்கள் வேலையில ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதிகாரிகளோட ஆதரவுங்கிறது இந்த மாசத்துல கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. கலைத்துறையை சேர்ந்துக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்தபடி வாய்ப்பு இருக்கும், வருமானமே இருக்கும். மாணவர்களாக இருக்கிறவங்க கூடுதல் முயற்சி மேற்கொண்டீங்கன்னா மேற்படிப்பு உங்களால் தொடர முடியும். அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தர மாசமாக தான் இருக்குது. புதுசாக ஆடை ஆபரணம் வாங்கக்கூடிய யோகம், வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தால் எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாமே இந்த மாசத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து இந்த மாதங்களில் பலவிதமான தெய்வங்கள், அதாவது தன்னை சரணடைந்த பக்தனை காக்க சிங்கமுகம் மனித உருவம் கொண்ட நரஹரி ரூபமான பெருமாள் நரசிம்ம அவதாரம் எடுத்த தினம் நரசிம்மர் ஜெயந்தி வருது. அன்றைய தினங்களை நீங்கள் வழிபாடு செய்யறதும், அதே மாதிரி முருகப்பெருமான் வைகாசி மாதத்துல விசாக நட்சத்திரத்தின் கூடிய பௌர்ணமி தினத்துல அவதரிச்சார்.
அந்த தினங்களில் நீங்கள் வழிபட்டாலும் எண்ணிய காரியங்கள் வெற்றியடையும். அதே மாதிரி நடமாடும் தெய்வம் சொல்லக்கூடிய காஞ்சி மகா பெரியவர் வைகாசி மாத அனுஷ நட்சத்திரத்தில் அவதரிச்சார். அன்றைய தினங்களில் நீங்கள் வழிபட்டாலும் அனைத்து திருவருளும் உங்களுக்கு கிடைக்கும். துயரங்கள் அனைத்தையும் போக்கக்கூடிய விநாயகர் வழிபாட்டையும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து வித சங்கடங்களும் நீங்கும். சங்கடஹர சதுர்த்தி தினங்களையும் நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்கிறது பலவித நன்மைகளை ஏற்படுத்தி தரும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.